ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது அம்மா வீட்டில் இருக்கிறப்போ நான் எடுத்த இன்னொரு விலாகுங்க. எங்கள் ஊர்லேருந்து பண்ணவாடி போனது. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் 2-3 தடவை பண்ணவாடி விலாக் போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றின ரொம்ப டீட்டெயில் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்கிற செண்பகப்பூ மரங்க. வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். பொதுவாக இங்கே யாருமே போய் பூ பறிக்க மாட்டாங்க. நான் ஊருக்கு வந்தால் மட்டும்தான் பூ பறிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் செண்பகப்பூ. 1-2 இருந்தால் கூட பறித்து தலையில் வச்சுப்பேன். நம்ம ஊருக்கு எப்போ வருவோம் அப்படின்னு எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் 2 ஜீவன் காத்துட்ருக்கு அப்படின்னா அது வந்து வேறு யாரும் இல்லை, நம்முடைய அப்பா அம்மா மட்டும்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாருமே. ஊருக்கு வரோம் அப்படின்னு சொன்னோம்னாவே அது ஒரு 2 நாள் இருந்தால் கூடங்க நமக்கு பிடிச்சது அத்தனையுமே அந்த 2 நாளில் செஞ்சுருவாங்க. அதை சாப்பிட முடியல அப்படின்னாலும் கேட்க மாட்டாங்க. இங்கேருந்து போகும்போது காலியாக போகிற வண்டி வரும்பொழுது கால் வைக்க கூட இடம் இருக்காது. அந்தளவு எல்லாத்தையுமே போட்டு அனுப்புவாங்க. எங்கள் வீட்டில் இவர் கூட கேட்பார், ஏன் இதெல்லாம் உனக்கு மைசூரில் கிடைக்காதா அப்படின்னு. உங்கள் பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணுவீங்கல்ல அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். என்ன தான் நம்மக்கிட்ட எல்லாமே இருந்தாலும் அவங்க கொடுத்ததையெல்லாம் இங்கே ஊருக்கு வந்து அதுக்கப்புறம் அதை பிரித்து பார்க்குறதுல அப்படி ஒரு சந்தோஷங்க. சரி, இப்போ பண்ணவாடி பார்க்கலாங்களா? கர்நாடகாவில் தொடர்ந்து ஒரு மாதமாக நல்ல மழை பெய்யுதுங்க. கொடகுல பெஞ்சாவே மேட்டூர் டேமுக்கு தண்ணி வந்துடும். அதுவும் மைசூர்லாம் பார்த்திங்கன்னா வெயில் வந்தே ஒரு மாதம் ஆச்சுங்க. நல்ல மழையும் பெய்யறதில்ல, நச நசன்னு நாள் ஃபுல்லாக தூறிட்டே தான் இருக்குது. இங்கே கர்நாடகாவில் பெய்கிற மழை ஒகேனக்கல் வழியாக வந்து பண்ணவாடி, மேட்டூர், திருச்சி, தஞ்சாவூர், முக்கொம்பு அப்படின்னு போயிட்டே இருக்குங்க. பண்ணவாடிக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே தண்ணி தெரியுதுங்களா? இது ஒரு சின்ன கிராமம் தாங்க. இங்கே இருக்கிற மக்களுடைய முக்கியமான தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது தான். பொதுவாக நம்ம நினைப்போம் தண்ணி நிறையா இருந்தால் மீன் நிறையா கிடைக்கும்னு. அப்படி இல்லைங்க, தண்ணி கம்மியாக இருந்தால் தான் அவங்களுக்கு மீன் நிறையா கிடைக்கும். ஆற்றுல தண்ணி நிறையா ஓடுனா மீன் வரத்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதிகமாக எங்கேயுமே மீன் இல்லைங்க. ஆனால் தெரியாதவங்க ஏமாந்து வாங்குவாங்க. ஆந்திராவிலேருந்து வர மீன். அப்படி இல்லைன்னா இந்த குட்டையில் வளர்த்துறாங்க இல்லையா, அந்த மீனை பிடிச்சிட்டு வந்து மேட்டூர் மீன் அப்படின்னு சொல்லி விற்பாங்க. புதுசாக இந்த ஊருக்கு வரவங்களுக்கு தெரியாது இல்லையா, அவங்க எல்லாம் வாங்குவாங்க. இந்த குட்டையில் வளர்த்துற மீன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி செய்யும் பொழுதே சேறு வாசம் அடிக்கும். அது வந்து சுத்தமாக நல்லாவே இருக்காது. அதாவது தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு அப்புறமா வாங்குங்க. நாங்கள் வந்து ஈவினிங் போனோங்க, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான், என் சின்ன பொண்ணு, அண்ணி, அண்ணா பையன் ஒருத்தன், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து தான் போனோம். எனக்கு வந்து இங்கேருந்து ஏரியூர் போகணும் போட்டில் அப்படின்னு ஆசை. பட் என்னென்னா 5 மணிக்கு இங்கே திரும்பி வருது போட்டு. திரும்ப அங்கே போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறதில்ல. அடுத்த நாள் காலையில் தான் ஏரியூர்லேருந்து திரும்பவும் பண்ணவாடி வருதுங்க. கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளெல்லாம் நின்றுட்டு இருந்தோங்க. ரொம்ப உள்ளே போகிறதுக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கிணறு இருக்குது. அது தண்ணி இருக்கிறதுனால நமக்கு தெரியாது. அதனால் அங்கே இருக்கவங்க எல்லாமே சொன்னாங்க, ரொம்ப ஆழம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வயசானவர் பரிசல் ஓட்டுறவர், அவர் வந்து கேட்டுகிட்டே இருந்தார், வரீங்களாம்மா பரிசலில் அப்படின்னு. கொஞ்சம் பயமாக இருந்ததுங்க. தண்ணி 120 அடி இருக்கும் பொழுது காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் பரிசலில் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். ஆனால் ஆசையாகவும் இருந்தது. ஒரு வேறு வயசானவர், அதனால் இல்லைங்க நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா வேறு யாருமே பரிசலில் போகலை. தண்ணியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சரி மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கரைக்கு வந்துட்டோம்.
ஆ லைட்டாக போட சொல்லு.
எது லைட்டாக போடுறது?
சூடாக போட்டா இல்லை அப்படியே கொடுத்தாங்க. சோறு கொண்டாந்து வச்சாலும் சோறும் நிற்கல, மீனும் நிற்கல.
ம்.
அதனால அது தீர்த்து கீர்த்தி அரண்டி எடுத்து கொடுத்துருப்பாங்க. நம்ம இருக்கிறத உனக்கு போட்டு தரேன். இந்த கிளவிட்டு வாங்குற வேலை வந்து இப்படி சுற்றி இந்த காசுக்கு எங்கே தாங்க போகுது? ஓய்.
நாங்கள் மீன் வாங்கிட்டு இருக்கும் பொழுது திரும்ப ஒரு பரிசல்காரர் வந்து கூப்பிட்டாருங்க. வாங்க நான் உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன். நேற்றெல்லாம் வந்தாங்க, பரிசலில் போகணுன்னு கேட்டாங்க. ஆனால் காற்றோட வேகம் ரொம்ப இருந்ததுனால நாங்களே வேணான்ட்டோம். ஆனால் இன்றைக்கி காற்று கம்மியாக இருக்குது வாங்க அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் மனசில் பயமும் இருந்ததுங்க. சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு பரிசலில் எல்லோரும் போனோம்.
யார போறாரு?
எங்க போலாம்?
எங்கேயா?
இல்ல, நீங்க சொல்லுங்க. இப்படி கீழே இப்படி போனா கூட போகலாம்.
துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்தை, அபுதாபி.
மீனையும் வாங்கிட்டு அப்படியே வந்துருங்க அப்படின்னாரு. வாங்கிட்டு பரிசலில் ஏறிட்டோங்க. கொஞ்சம் தூரம் பரிசலில் போனப்புறம் அவர் சொன்னார், அங்கே பாருங்கள், அங்கே தான் 7 கிணறு இருக்குது அப்படின்னாரு. அதை கேட்ட உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. எல்லாருமே ஜாலியாக மீன் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. என்னால் மட்டும் சாப்பிடவும் முடியல. ஏதோ மனசுக்கு நம்மளை நம்பி இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே அப்படிங்கிற பயம் வேறு. இல்லைங்க நம்ம திரும்பிடலாம், அங்கேயே போயிடலாம் அப்படின்னு. அவர் ஒன்றும் பயம் இல்லைங்க, வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போனார். காற்றோட வேகம் வேறு ரொம்ப இருந்ததுங்க. நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரமே வந்து பரிசலை திருப்பிட்டார்.
பயந்துட்டு வீடியோ வேற.
போகும்போதே எங்கள் அண்ணா பையன், அண்ணா சுற்றி விடுங்க நான் பரிசலை அப்படின்னா. அவர்
ஐயோ பயமா இருக்கு. டேய் போதும்.
போதுமா யாரா?
ஐயோ உசுறு முக்கியம் அண்ணா.
ஒரு வழியாக கரைக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துனாருங்க. வரும்பொழுதே வந்து அந்த போட்டை ஏலத்தில் எடுத்துருப்பாங்களா, அவங்களாம் ஒரு 4-5 பேர் அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு வெளியூர்காரங்க போல் எவ்வளோ தைரியமாக பரிசலில் போகிறாங்க பாரு அப்படின்னாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே இருந்தவர் வந்து, டேய் 108 எதுக்கும் கூப்பிட்டு நிறுத்திக்கலாம்டா அப்படின்னாரு. டேய் யாரா நீங்கள்லாம், ஏன்டா என்னை இப்படி படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. ஒரு வழியாக கரைக்கு வந்து சேர்ந்துட்டோம். பண்ணவாடியிலே கூட 120 அடி இருக்கும் பொழுது போன தடவை பரிசலில் போனாங்க. அது என்னவோ தெரியல, இந்த தடவை கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சேர்ந்த கொஞ்சம் நேரத்தில் ஏரியூர்லேருந்து போட் வந்ததுங்க. சரி கொஞ்சம் நேரம் நின்று பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தோம். போட் வந்து நின்னதுமே ஓட்டுறவர் கேட்டார், நீங்கள் ஏரியூர் வரீங்களாம்மா அப்படின்னு. நான் சொன்னேன், ஏரியூர் போயிட்டு திரும்பவும் கொண்டு வந்து பண்ணவாடியிலே ரிட்டன் விட்டுருவீங்களா அப்படின்னு. இல்லைங்க, இதான் லாஸ்ட் ட்ரிப்பு, நான் வேணால் உங்களை ஏரியூரில் விட்டுறேன், நீங்கள் ஒகேனக்கல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் வாங்க உங்களை கொண்டு வந்து பண்ணவாடியில் விடுறேன் அப்படின்னாரு. இந்த டீல் நமக்கு சரிப்பட்டு வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே ஏரியூர்லேருந்து பண்ணவாடியோ இல்லை பண்ணவாடியிலேருந்து ஏரியூர் போகிறவங்களோ நிறைய இருக்காங்கங்க. போட்டில் இந்த பரிசல் அப்படியே அட்டாச் பண்ணியிருப்பாங்கங்க. இந்த வழியாக வண்டியை ஏற்றிட்டு போய் அங்கே இறங்கிப்பாங்க. நீங்கள் இங்கேருந்து பஸ் ரூட்டில் தருமபுரி போய் ஒகேனக்கல் போகிறத விட ஏரியூர் வழியாக போனீங்கன்னா ரொம்ப ஷார்ட் உங்களுக்கு.
தண்ணி இருக்கும் பொழுது பனவாடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஊரா, இவ்வளோ அழகான ஒரு கிராமமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பனவாடி போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை போய் பாருங்கள். மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கும். போட்டில் போகிறது என்னமோ ஜாலியாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த காற்றோட வேகத்தில் அந்த போட்டை திருப்புறத்துக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. திருப்புனப்புறம் ஓரளவுக்கு ஸ்பீடாக போயிடுச்சு போட்டு. பனவாடியிலேருந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பும் போது மணி 7 கிட்டேயே ஆயிடுச்சுங்க. அந்த இடத்த விட்டு வரத்துக்கே மனசில்ல, அவ்வளோ ஒரு அழகான ஊர் அது. ஸோ அவ்வளோதான் இந்த விலாக். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.